Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம ஒன்பதாம் வகுப்பு தமிழ் அஹ், செய்யுளும் அதன் ஆசிரியர் பேரும் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, தமிழோவியம் இயல் ஒண்ணுல உள்ள தமிழோவியம். தமிழோவியம் நூலின் ஆசிரியர் வந்து ஈரோடு தமிழன்பன். தமிழ் விடு தூது, இதோடைய ஆசிரியர் பெயர் வந்து அறியப்படவில்லைமா. இப்ப இந்த தமிழ் விடு தூதுவை வந்து வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம், சந்து இலக்கியம் என்று வேறு பெயராலே நம்ம அழைக்கப்படுகிறது. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழ் விடு தூது வேறு பெயர்கள் என்ன? வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். அடுத்து பாருங்க, பட்ட மரத்தின் ஆசிரியர் வந்து கவிஞர் தமிழ் ஒளி. பெரிய புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். இப்போ சேக்கிழாரை வந்து மீனாட்சி சுந்தரனார் எப்படி சொல்ல பாராட்டுறாருன்னா, பக்தி சுவைநனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் சேக்கிழாரை பாராட்டுகிறார். இது இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டினா வரும், பாத்துக்குங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் யாரை பாராட்டுகிறார் அப்படின்னா நீங்க சேக்கிழாரு. இப்ப இந்த இடத்துல கூட ஒரு பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை டேஷ் பாராட்டுகிறார் அப்படி வந்துச்சுன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சரியா? இப்ப அடுத்து புறநானூரின் ஆசிரியர், அதாவது நைன்த் இயர் ஒன்பதாவது சாரி ஒன்பதாம் வகுப்பு தமிழ்ல உள்ள புறநானூறு பாட்டு இருக்கு இல்லையா, அதன் ஆசிரியர் குடபுலவியனார். மணிமேகலையின் ஆசிரியர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இப்ப கூலவாணிகன் அப்படின்னா என்ன? இந்த மாதிரி அடைமொழியெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் உங்களுக்கு பத்தாம் வகுப்பு தமிழ் நூல் பெயர் போடும்போதே சொல்லியிருக்கேன். இப்ப கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னா, கூலவாணிகன் அப்படின்னா கூலம், கூலம்னா தானியம், கூலம்னா என்ன? தானியம். அப்ப தானியம் விற்பவர் அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்ப கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். இப்ப கூலம் அப்படின்னு உங்களுக்கு பொருள் கூறுகையில இருந்தா கூட நீங்க எழுதிக்கலாம். கூலம்னா என்ன? தானியம். அடுத்து ஓ என் சமகால தோழர்களே, அதன் ஆசிரியர் யாரு? வைரமுத்து. உயிர் வகையின் ஆசிரியர் தொல்காப்பியர். குடும்ப விளக்கின் ஆசிரியர் பாரதிதாசன், பாவேந்தன் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். கனக சுப்புரத்தினம். பாவேந்தர் பாரதிதாசன், பாவேந்தன்கிறது அவருடைய அடைமொழி, பாரதிதாசன்கிறது அவருடைய பெயர். அவருடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். இயற்பெயர்னா அவங்க அம்மா அப்பா வைத்த பெயர்.
அடுத்து சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். அவரோட இயற்பெயர் வந்து காரிமா. அப்புறம் ஆசான் அப்படின்னா, ஆசான்னா நம்ம யாரை சொல்லுவோம்? ஆசிரியரை தான் சொல்லுவோம் இல்லையா? இப்போ அவருடைய தொழில வச்சு சொல்றதால ஆசான் அப்படின்னு சேர்த்துக்கிட்டாங்க. காரியாசான், மரியாதையா அவரை அழைக்கிறதுக்காக ஆசான், காரியாசான் அப்படின்னு அழைச்சு அதுவே அவருடைய பெயரா மாறிடுச்சு. அடுத்து பாருங்க, ராவண காவியம். ராவண காவியத்தின் ஆசிரியர் வந்து புலவர் குழந்தை. இதுல ஒரு பியூட்டி இருக்குதுமா, என்ன அப்படின்னா, இப்ப ராமாயணம் இருக்கு இல்லையா, ராமாயணத்துல யார் நம்ம ஹீரோவா பாக்குறோம்? பாட்டுடை தலைவன் யாரு? ராமன். ஆனா இதுல வந்து பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னா ராவணன். ராவணன் தான் முதன்மை தலைவனா வச்சு இந்த ப இது இந்த செய்யுளை இயற்றியிருக்காங்க ராவணன். அடுத்து பாருங்க, நாச்சியார் திருமொழியின் ஆசிரியர் ஆண்டாள். நாச்சியார் திருமொழியின் ஆசிரியர் ஆண்டாள். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். இப்ப சீவக சிந்தாமணிக்கு இன்னொரு பேரும் உண்டு, என்ன? மணநூல். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் மணநூல். சாரி சாரிமா, சீவக சிந்தாமணி ஆசிரியர் திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி வேறு பெயர் தான் மணநூல். மதுரை காஞ்சி. மா மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். ஒளியின் அழைப்பு என்ற நூலின் ஆசிரியர் ந பிச்சமூர்த்தி. இந்த மாதிரி இனிஷியெல்லாம் வந்தாலும் அதையும் நல்லா தரவா படிச்சீங்க. ந பிச்சமூர்த்தி. இப்ப ந பிச்சமூர்த்தி வந்து புதுக்கவிதையின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இது இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. ந பிச்சமூர்த்தி வந்து புதுக்கவிதையின் தந்தை என அழைக்கப்படுகிறார். அடுத்து தாவோதே ஜிங். இப்ப இதன் இந்த நூலின் ஆசிரியர் வந்து லா ஓட்சு. லா ஓட்சு. அக்கறை என்ற நூலின் ஆசிரியர் கல்யாண்ஜி. அக்கறை என்ற நூலின் ஆசிரியர் கல்யாண்ஜி. அவருடைய இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். அவருடைய இயற்பெயர் என்ன? கல்யாண சுந்தரம். அடுத்து பாருங்க, குறுந்தொகை. குறுந்தொகையின் ஆசிரியர் வந்து பெருங்கடுங்கோ. பெருங்கடுக்கோ கடுங்கோ பெருங்கடுங்கோ. இப்ப இதை ஏன் பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு எழுதிருக்கீங்க அப்படின்னா, கலித்தொகை இருக்கு இல்லையா, கலித்தொகையில பாலை திணையை இவர் பாடியிருக்காரு, பெருங்கடுங்கோ வந்து பாடியிருக்காரு. அதனால அவருக்கு வந்து அடைமொழி வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு வந்துருச்சு. சரியா? நல்லா படிச்சீங்க, நல்லா எழுதுங்க exam. All the best. Thank you.